வணக்கம் மக்களே. மன்னிப்பு கேட்டதோட புகழ்ந்தும் பேசியிருக்காரு ben stokes. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய cricket அணி இங்கிலாந்துல சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல விளையாடி வராங்க. இதுல நடைபெற்ற முதல் ரெண்டு போட்டிகளோட முடிவுல தொடர் ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படின்ற கணக்குல சமன்ல இருந்துச்சு. இதனையடுத்து இந்த ரெண்டு அணிகள் இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி கடந்த பத்தாம் தேதி லண்டன் லார்ட்ஸ்ல தொடங்குனுச்சு. இதுல முதல் இன்னிங்ஸ்ல ரெண்டு அணிகளும் தலா முன்னூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது இன்னிங்ஸ தொடங்கி இங்கிலாந்து அணி அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒரு ஓவர்கள்ல நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரன்ல சுருண்டுட்டாங்க. அதிகபட்சமா joe root நாற்பது ரன்கள் அடிச்சிருந்தாரு. இந்திய தரப்புல வாஷிங்டன் சுந்தர் நாலு விக்கெட்ஸ் கைப்பற்றியிருந்தாரு. பும்ரா மற்றும் முகமது சிராஜ் தலா ரெண்டு விக்கெட்ஸ் எடுத்திருந்தாங்க. இதன் மூலமா இந்தியாவுக்கு நூத்தி தொண்ணூத்தி மூணு ரன்கள் வெற்றி இலக்கா நிர்ணயிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இலக்கை நோக்கி ஆடிய இந்திய அணி எழுபத்தி நாலு புள்ளி அஞ்சு ஓவர்கள்ல நூத்தி எழுபது ரன்கள்ல ஆல் அவுட் ஆனாங்க. இதன் மூலமா இங்கிலாந்து இருபத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. தனியாளா போராடிய JADEJA அறுபத்தி ஒரு ரன்களோட இறுதி வரை களத்துல இருந்தாரு. இங்கிலாந்து தரப்புல ஆர்ச்சர், STOKES தலா மூணு விக்கெட்ஸையும் பிரைடன் காஸ் ரெண்டு விக்கெட்களையும் வீழ்த்தினாங்க. இந்த வெற்றியின் மூலமா அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல இங்கிலாந்து ரெண்டுக்கு ஒன்னு அப்படின்ற கணக்குல முன்னிலை பெற்றிருக்காங்க. இதனை அடுத்து இவ்விரு அணிகளுக்கு இடையிலான நாலாவது போட்டி இருபத்தி மூணாம் தேதி மான்செஸ்டர்ல நடக்க போகுது. இந்த நிலையில போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசின இங்கிலாந்து கேப்டன் STOKES மன்னிப்பு கேட்டிருக்காரு. அவர் என்ன பேசிருக்காரு அப்படின்னா, ரொம்பவே சிறப்பான வெற்றி தான் இது. ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இதே நாள்ல நாங்க இதே மைதானத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உலக கோப்பையை ஜெயிச்சோம். அந்த போட்டியில ஆர்ச்சர் ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தாரு. அதனால எனக்கு ஒரு உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு, இன்றைய ஆட்டத்திலயும் ஆர்ச்சர் தாக்கத்தை ஏற்படுத்துவாரு அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. இதன் காரணமா நான் காலையிலேயே ஆர்ச்சர் கையில பந்து கொடுக்க முடிவெடுத்துட்டேன். பிரைடன் காஸ் நல்லா பந்து வீசி விக்கெட்ஸ் எடுத்த பிறகும் கூட எனக்கு ஜோஃப்ரா ஆர்ச்சர் தான் காலையில பந்து வீசணும் அப்படின்ற உள்ளுணர்வு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. சில சமயம் நம்மளுடைய உள்ளுணர்வு சிறப்பா செயல்படும். ஆர்ச்சர் அணிக்கு திரும்பியது எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. அவருடைய பந்து வீச்சு ஆட்டத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப பெரிய மாற்றத்தை போட்டி சந்திச்சது. எங்களுக்கு ரொம்பவே முக்கியமான விக்கெட்ஸ் அவர் எடுத்து கொடுத்திருக்காரு. நாட்டுக்காக பந்து வீசி விக்கெட்கள் எடுத்து வெற்றி தேடி தர்றது அப்படின்றது ரொம்ப உன்னதமான விஷயம். பஷீருக்கு ஒரு விரல் உடைஞ்சிருச்சு. அதையும் மீறி அவர் பேட்டிங் மற்றும் பந்து வீச்சு ரெண்டுத்திலுமே சிறப்பா செயல்பட்டாரு. ஆல்ரவுண்டரா எனக்கு டெஸ்ட் போட்டியில நான்கு முறை அணியோட வெற்றிக்காக செயல்பட வாய்ப்பு கிடைக்கும். பேட்டிங்ல சிறப்பா செயல்படவும் வாய்ப்பு கிடைக்கும். அதை தவற விட்டா பந்து வீச்சுல தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். இதே மாதிரிதான் நான் ரிஷப் பண்டர் ரன் அவுட் பண்ணதும் ரொம்ப பெரிய திருப்பு முனையா அமைஞ்சது. நான் பந்து வீசிய உத்வேகத்தோட ஃபீல்டிங்ல நின்னுட்டு இருந்ததுனால என்னோட கைக்கு பந்து வந்த உடனே நான் ரிஷப்ப ரன் அவுட் பண்ணிட்டேன். பண்ட் எவ்வளவு பெரிய அபாயகரமான வீரரா இருப்பாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரை ஆட்டமிழக்க வச்சது ரொம்பவே மகிழ்ச்சி அளிக்குது அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. அதோட JADEJA மற்றும் சிராஜ்க்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அவங்க பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிறதுக்கு நாங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டோம். அணியை ஜெயிக்க வைக்க இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே கடுமையா போராடினாங்க. நாங்களுமே ரொம்ப அக்ரஸிவா நடந்துகிட்டோம். அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. STOKES உடைய இந்த பேச்சு இந்திய ரசிகர்கள் மத்தியில அவருக்கு மிகப்பெரிய மரியாதையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. நன்றி, வணக்கம்.